நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்காமல் எந்த ஒரு அன்பளிப்பை ரசூலுல்லாஹ் மறுத்தது கிடையாது. இது பொதுவான நிலைப்பாடு. ஆனா இந்த ஒரு அன்பளிப்பை அல்லாஹ்வுடைய ரசூல் வாழ்நாள மறுத்ததே கிடையாது. எந்த அன்பளிப்பு? ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ்ட்ட அன்பளிப்பா கொடுத்தா இந்த அன்பளிப்பை தன் வாழ்நாளில் மறுத்ததே கிடையாது அப்படின்னு ஒரு நபி தோழர் சொல்றாங்க. ஆட்டுக்கால் குழம்பா? இல்ல, வேற யாருக்கு தெரியும்? இந்த செய்தியை அதிகமாக சுன்னத்துல் ஜமாத் மக்கள் பேசி நீங்க கேட்டிருக்கலாம். யாருக்கு தெரியும்? சுன்னத்துல் ஜமாத்தில் உள்ள ஆலிம் பெருமக்கள் இந்த செய்தி அதிகமாக பேசியிருக்காங்க. சொல்லுங்க. ஆதாரம், ஆதாரம் யாருக்கு தெரியும்? அதை அறிவிக்கிற நபித்தோழர் யாரு?
புகாரில 2582, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்.
என்ன சொல்றாங்க? இந்த செய்தி என்னது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசனை திரவியத்தை நிராகரித்ததில்லை.
சரி, அவ்வளவுதானா? இல்லை, இந்த செய்தியில இது மட்டும் தான் வருது. சரிங்களா? அதாவது என்னன்னா, புகாரினுடைய அவங்க ஒரு இலக்க எண்கள் சொன்னாங்க. நான் 5929. இந்த நபி மொழியில என்ன வருதுன்னா, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒருபோதும் வாசனை திரவியத்தை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. யாராவது கொடுத்தாங்கன்னா ஒரு சென்ட் ஒரு அத்தர் நம்ம கையில பூசி விடுறாங்க, நமக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க அப்படின்னா அது மாதிரி விஷயத்தை அல்லாஹ் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒருபோதும் மறுத்ததே கிடையாது. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நபிகளார் மறுத்ததே கிடையாது, நான் பார்த்திருக்கிறேன். ரசூலுல்லாஹ் தான் வாழ்நாள் கூட நான் 10 வருஷம் இருந்திருக்கிறேன், ஒரு முறை கூட வாசனை திரவியத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் மறுத்தது கிடையாது. எனக்கு வேண்டாம், இல்லை எனக்கு தலைவலிக்கு அது காரணம் இது காரணம்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் மறுத்தது கிடையாது. அந்த வாசனை திரவியத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தி வந்து புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப அடுத்த கேள்வி, 5929, 5929.